தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர்களிடையே கோஷ்டி சண்டை, 31 பேர் கட்சியிலிருந்து நீக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தில் கோஷ்டி பூசல் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. அதன் தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோருக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சமூக வலைதளங்களில் தமிழக வெற்றி கழகம் குறித்த கருத்துக்களை பதிவிடுவதற்காக 61 பேரை பிரசாந்த் கிஷோர் நியமித்ததாக கூறப்படுகிறது. பிரசாந்த் கிஷோருக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் ஏற்பட்ட மோதல் காரணமாக பிரசாந்த் கிஷோர் நியமித்த 61 பேரில் 31 பேரை ஆதவ் அர்ஜுனா நீக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் தமிழக வெற்றி கழகத்தில் கோஷ்டி பூசல் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. இது விஜயின் கவனத்திற்கு சென்றுள்ளதாகவும் விஜய் கவலை அடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தில் நாளுக்கு நாள் கோஷ்டி பூசல் அதிகமாகி வருகிறது. அதன் தலைவர்கள் கட்சி பணி ஆற்றாமல் கோஷ்டி பணி ஆற்றுவதிலேயே கவனம் செலுத்துகிறார்கள். கட்சியை முன்னிறுத்தாமல் தங்களை முன்னிறுத்தி அவர்கள் வேலை பார்க்கிறார்கள். இது தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலம் கூட இல்லை. அதற்குள் கட்சி கட்டமைக்கப்படவில்லை. தமிழக வெற்றி கழகம் எப்படி கரை சேரப் போகிறது என்று தெரியவில்லை.